நாங்கள் இன்றைக்கி எப்படி ராசவள்ளி கிழங்கு செய்கிறோன்னு பார்ப்போம். முதல்ல ராசவள்ளி கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன சின்ன வெட்டி வடிவார் வளவளப்பு தன்மை இருக்கும். நாங்கள் வந்து கழுவி எடுப்போம். கழுவி எடுத்துட்டு பானைக்கு போட்டு பானைக்கு வந்து போட்டு போட்டு அதுக்கு ராசவள்ளி கிழங்குக்கு மேலால் தண்ணி நிற்கிற மாதிரி வடிவாக பார்த்து அளவாக விட்டு தண்ணியை விட்டுட்டு அதுக்குள்ளே நாங்கள் வந்து கொஞ்சம் உப்பும் போடணும். உப்பு போட்டு அவிய வைப்போம். அவிய வைக்கிற நேரத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் திருவி அதுக்கு பால் எடுத்து வைப்போம். பால் எடுத்து வச்சுட்டு இதை வந்து நல்லா அவிய விட்டால் அவிஞ்சு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது இது மசிகிற மாதிரி அவியும். சில பேருக்கு ஃபுல்லாக இதை மசியணும், சில பேருக்கு தண்ணியாக கூழ் மாதிரி லைட்டாக கூழ் மாதிரி இருக்கணும். எனக்கு கூழ் மாதிரி இருக்கிறதா விருப்பம். சில சின்ன பிள்ளைகள் செய்கிறவங்களை கடிப்பட்டால் சாப்பிட மாட்டேனோம். அப்போ என்ன செய்யணும், நல்லா மசிச்சு போட்டு கூழ் மாதிரி கரைக்கிற மாதிரி செய்கிறது. கூழ் மாதிரி அப்படியே அதுக்குள்ளே கொஞ்சம் சீனியும் போடணும். நாங்கள் வந்து சீனியும் போட்டு பிறகு பாலையும் விட்டு எங்களுக்கு அளவான பதம் வர, ஆக கட்டியாக இருக்கக்கூடாது, ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது. அளவான பதம் வந்தோடனே இறக்குவோம். இறக்கிட்டு என்ன வந்து நல்ல ஒரு ஊர்க்கிழங்குனபடியாக பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு சொல்லி. இப்படி பர்பிள் கலரில் இருக்கிறது குறைவு. அப்படி பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படி பர்பிள் கலரில் இருக்குது. நீங்கள் இப்போ எல்லாருக்கும் இது கிடைக்கும்னு சொல்லலாது. ஆனால் சில சில பேர் என்ன சொல்கிறது, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்குது. நீங்கள் ஹாஜி இந்த கலரில் வரும்னு சொல்லலாது. சாப்பிட நல்லா இருக்கும். செய்து பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கு பொதுவாக பிடிக்கும் இது.